வணக்கம். பெண்களோட ஹார்மோன் பிரச்சனையை சரி செய்யற உணவுகளை பத்தி பார்க்கலாம். தற்போதைய காலத்துல பெண்களுக்கு அதிகமா ஏற்படுற பிரச்சனைகளை ஒண்ணுதான் ஹார்மோன் பிரச்சனை. ஏன்னா அதிக வேலை சுமை, மன அழுத்தம், ஆரோக்கியமற்ற லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் உடல்ல சுரக்கிற ஹார்மோன்களோட அளவு சரியா சுரக்காம உடல் பிரச்சனையை ஏற்படுத்துது. இந்த ஹார்மோன் ஆனது சரியான அளவு சுரக்காதனால பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஏற்படுற மாதவிடாய் சுழற்சியிலும் மாதவிடாயின் போது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனையை போக்க ஒரு சில உணவுகளை சரியா சாப்பிட்டாலே போதும். அது என்னென்ன உணவுகள் அப்படின்னு பார்க்கலாம். ஹார்மோன் பிரச்சனையை சரி செய்யற உணவுகள். மாதவிடாயின் போது வலிகள் மற்றும் சுளுக்குக்கு அடிக்கடி ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா உடல்ல கால்சியம் அளவு குறைவா இருக்கிறது தான். கால்சியம் அதிகமா இருக்கிற உணவுகளை நீங்க சாப்பிட்டாலே வலி ஏற்படுறது பாதியா குறைஞ்சிரும். அதுலயும் பால், தயிர் மற்றும் வெண்ணெயில கால்சியம் அதிகமா இருக்கு. சிலருக்கு வந்து அதிக ரத்தப்போக்கு திடீர்னு ஏற்படும். அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா உடல்ல இரும்பு சத்து குறைவா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப இரும்பு சத்து அதிகமா இருக்கிற உணவான சிவப்பு அரிசி, சிக்கன், முட்டை மற்றும் கீரைகளை அதிகமா சாப்பிட்டு வந்தாலும் அதிக ரத்தப்போக்கானது சரியாயிடும். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்துல முடியும் போதே அல்லது ஒழுங்கற்ற மாதவிடாயும் போதோ ஏதாவது மிகவும் சோர்ந்து உடலானது மிகுந்த வெப்பத்துடன் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு நல்ல ஊட்டச்சத்து இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். ஆப்பிள், மாதுளை பழம் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடல்ல இருக்கிற ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு சரியா நடக்கும். உருளைக்கிழங்க அதிகமா சாப்பிடணும். ஏன்னா மாதவிடாய் காலத்துல ஏற்படுற மன அழுத்தத்தினால மூளையானது அதிகமா உற்பத்தி செய்யற செரோடின் அப்படிங்கிற ஹார்மோன் ஆனது பலவீனம் அடைஞ்சிருது. அதனால உடல்ல அதிகமான சோர்வு ஏற்படும் போது உருளைக்கிழங்க சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்கிற டிப்தோபன், செரோடினின் அப்படிங்கிற ஹார்மோனை சரி செஞ்சிடும். அது மட்டும் இல்லாம அதிகமான காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடணும். பருப்பு வகைகள் அதிக அளவு சாப்பிடணும். அதனால உடல்ல சுரக்கிற அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வெளியேற்ற உதவி செய்யும். இந்த மாதிரி உணவுகளை நீங்க சரியா எடுத்துக்கிட்டு வந்தாலே உடல்ல ஏற்படுற ஹார்மோன் பிரச்சனையை சரி செய்யறதோட மட்டும் இல்லாம நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.